என்ன தண்ணி குடிக்கிறீங்களா? நீ ஏன்ன்ற தென்னாவட்டு பிள்ளைங்க எவ்வளோ கொஞ்சம் கட்டை சைஸ் இல்லாமல் நீட்டு போக்கா இருக்கா. வாங்க போமா. என்ன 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 பண்ணுற? ஒருத்தி தான் தங்கம். இங்கே வர உண்ணி வந்துருச்சாரு. வா ஓடி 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 போ. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம் வைரம் வர என்ன ஓட்ட வர்றாங்க. அப்படியே வா வா வா. படு மாட்டிக்கிட்டா பயம் இல்லை. முடியா பொழுதுனே ஆத்தே உன்னை வரட்ட போகுது. என்ன நெத்தி போட்டு விரட்டிக்கு இருக்கு. அத்தே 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 ஓடியாடுறாங்க ஓடியாடுறாங்க. பாரு ஆத்தே என்ன ஓட்டம் ஓடுறாங்க. பெரிய குட்டி எல்லாம் வீட்டில் நல்லா தண்ணி குடிச்சாங்க. நீங்கள் இதை வேணும் தண்ணி குடிச்சாங்க. இது மட்டும்தான் தண்ணியே வீட்டில் கொஞ்சம் குடிக்கிறது. இங்கே வந்து இந்த டேஸ்ட்டு தண்ணியை குடிக்கிறாங்க. குடிங்க, நல்லா தான் இருக்கும். ரொம்ப கலங்கின தண்ணி தான் விடக்கூடாது. குடியா கண்ணுமை அங்கே வை, குடிச்சிட்டு வாங்க. நாங்கள் முன்னாடி போய்க்கிருக்கோம். போயிட்டாங்க ஒரு ஆத்தி நல்லா ஓட்டம் விட்றாங்க அன்றைக்கி. நம்ம நெத்தி போட்டு ஆட்டுக்கு விழுந்துருச்சு. நான் அடுத்து வந்து எனக்கு தெரிஞ்சு கண்ணுமையாக இருக்கும், இல்லாட்டி திருசாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வரட்டிக்கு இருக்க பருவம். இது ஒன்று தான் மொதல் ஃபஸ்ட்டு விழுந்திருக்கு. ettayapuram த்தில் போன சந்தையில் ஒரு கிடா ஒன்று பார்த்தேன். நைட்டில் நான் பார்த்தா அதை நான் அது வீடியோ எடுக்க முடியல, எடுத்தாலும் சரியாக தெரில. அது என்னென்னா கிடா இதை விட பல பெருசாக இருக்குது. இதே மாதிரி தான் நாலு பல்லு விழுந்து ஆறு ஆறு பல்லு போகிற ஸ்டேஜில் இருக்குது. அதே புளியம்பொரு நேரம் தான். ஆனால் கடுக்கா பல்ல பொருள் இல்லை, புளியம்பொரு நேரம். என்ன அதில்னா அந்த குட்டி நல்லா வளர்ந்துருக்கு. முன்னங்கால் நல்லா இருக்குது, பின்னங்கால் பின்னி இருக்குது. இதில் இன்னொரு மைனஸ் பாயிண்ட்னா நெகை வளர்ந்துருக்கு. அதாவது கை வளர்ப்பாக இருக்கணும், இல்லாட்டி பண்ணையாக இருக்கணும். நெகை வளர்ந்துருக்கு. அதை வேண்டாம் வெட்டி விட்டுக்கேன்ட்டாங்க. அதனால தான் அந்த கடாவை சூஸ் பண்ணல. ஏன்னா நம்மளுக்கு மேய்ச்சலுக்கு இந்த மாதிரி ஓடுறது தவறுது முள்ளுக்குள்ளே போகிறதா அதனால் இதுனா நல்லா ஓட்ட ஓடுது. என்ன கேமராக்கு மொத்தம் கொடுக்குறியா? நேராக வந்து மொத்தம் கொடுக்குறியா? சரி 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 வா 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 வா. அதனால் அந்த கடை வேண்டாம். ஆனால் பெரிய கடை தாங்க. ஆனால் அந்த கடை எனக்கு தெரிஞ்சு நல்லா கை வேலை படுத்திருக்காங்க. இங்கே மேய்ச்சலுக்கு வந்து கண்டிப்பாக ஓடிங்கிருமுங்க. இந்த இந்த ஓட்டம் இப்படி ஓடிச்சுன்னா அவங்க கண்டிப்பாக ஓட ஓட கிடாவே உடம்பு குறைஞ்சிரும். அப்புறம் கை வளர்ப்புக்கு நம்ம கொஞ்சம் கையை ரெஸ்ட் ரொம்ப கொடுக்கணும். இதுவே வெயிலுக்கு கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு உடம்பு குறையும் நினைக்கிறேன். கொட்டை குறைஞ்சி தான் கூடும். ஆனால் மேய்ச்சலுக்கு தான் நல்லா மேய ஆரம்பிச்சிச்சு. வரும் ஓடுறாங்க. ஒரு நெத்து அப்படி என்னத்தை பார்த்துட்டாங்கன்னு தெரியல. புளியை பார்த்த மாதிரி ஓடுறாங்களே. வாரி இது ரெண்டு மாதிரி தென்னாப்பட்டு புளியை ஓசியில் சோறு போடுறாங்க. ஓடு ஓடுங்கிற மாதிரி ஓடுறாங்க. ராத்தே ஒன்றும் இல்லை, நான் போய் தட்டி விட்டால் தான் உண்டு. நீ எதுவும் தின்றியா? இது இப்போ தான் கொஞ்சம் எக்கு போடுது. இனிமே ஏறு. நான் கேமரா மொத்தம் கொடுக்க போறியா? வா போ வா. உனக்கு கண்ணு மை இன்னைக்கு கண்ணு மை வரட்டு. கண்ணு மை வரட்டி இருக்கு நம்ம மொழிக்குட்டி. கண்ணு மையை வரட்டும். அடி திரிசா. வாங்க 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 வாங்க. ஒடியா ஒன்றும் இல்லை. ஒடியா அந்த அம்மா அந்த பக்கம் போவோம். ஒடியா ஒரு கபாலி ஓட்டத்தை இந்த பக்கம் ஓடியா. இங்கிட்டு வா இங்கிட்டு வா. இந்த பக்கம் போய் உள்ளே போயிட்டு வெளியேறணும். அந்த மரத்துக்கு போகணுங்க. வா ஓடியா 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 ஓடியா. இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. இங்கிட்டு தான் அந்த புதற்குள்ளே நான் அன்றைக்கி பண்ணியை பார்த்தோம். அப்புறம் மானை பார்த்தோம். அதே போல் நேற்று ஒரு பண்ணியை பார்த்தோம். கெடா பண்ணி ஓடி போச்சு. திடு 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 இதுக்குள்ளே தான் இருந்துச்சு. இப்படிலாம் அந்த பண்ணியில் ஓடி இருக்கும். நல்லா சரியான புதர். சரி வா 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 ஓடியா வா. ஓடு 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 ஓடி ஓடி வாரு. போ போ. இங்கிட்ட ஏதாவது இருக்கும். திண்டு பாருங்க. இந்த ஓட்டம் ஓடுனீங்கன்னா இன்றைக்கி நான் மேய போகிறேங்க. இதில் அவ்வளவு இருக்கான்னு தெரிலங்க. கொஞ்சம் கொஞ்சம் தாங்க இருக்குது.
இருக்கிற வரைக்கும் தின்னுட்டோம். ஏன் பா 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 இந்த கடை இப்படி ஓடுதா? இப்படி ஓடினாலே உடம்பு குறையும். இதுக்கேற்ற மாதிரி நம்ம மேட்சை கொடுக்கணும், இதுக்கு மாதிரி கையாற கொடுக்கணும். அதான் பிரச்சனை. கொட்டாய் விடுறியா? ஐட்டியா அப்பா இப்போ தான் தூக்கத்துலேருந்து வர்றியா? கொட்டாய் விட்டுக்கு இருக்க. நான் அடுத்து யாரை வரட்ட போகிற? நீ கேமராக்கு முத்தமே கொடு, கேமரா முத்தம் கொடு. குட்டியாம்மா இந்த ரோலக்ஸை உனக்கு ஒன்று இன்னும் கொடு. இந்த குட்டியாம்மா குட்டியாம்மா வேணான்றா வாத்தியா? இந்த கோனைஸ் கோனைஸ் நீ தானே தின்ற கோனைஸு. பலூன் பாய்ஸ் இந்த இங்கே ஒன்று அப்படியா? பலூன் பாய்ஸ் வாழ்க வாழ்க. இந்த இருக்கிற இதையும் சேர்த்து தின்னு. மூணுமே ஒன்றா போடுறேன், தின்னு. ஆ மோந்து பார்க்கக்கூடாது, தின்னு. நீ என்ன பண்ணுற? என்ன பண்ணுற? இலை கடிக்கிறியா? இலை கடிக்கிறியா இன்னைக்கு? நீ என்ன நெத்து வறக்கிறியா? நெத்து இல்லையா அடி இன்னைக்கு? இருந்தால் தர்றேன், அப்புறமேல கூட எடுத்து வச்சு தரேன். நெத்து நெத்துன்னு தேடுற ஆளுங்க, ருசி தேடுற ஆளுங்க மாதிரி ஒன்றும் இல்லை. நான் மட்டக்கம்பட்டி ராமசாமி குண்டு மாமே அம்மா இருக்கு பாண்டை பாண்டை. நேற்று மாதிரி அன்றைக்கி நண்டை காணுங்க. கூடவே தாங்க வந்தா. அங்கிட்டிருந்து இப்படி டைவர்ட் பண்ணி அப்படியே கூட்டுக்கு வந்தேன். ஒரு குறுக்கு பார்த்துக்குள்ளே போய் இவ்வளோ பூந்து ஓடி போச்சு. எங்கேயோ போகிறாங்க, என்னமோ பண்ணுறா. அவளை வாட்ச் பண்ணணுங்க. உங்களுக்கு ஒரு தனி கூலிப்படம் அமைக்கணும் போல். எங்கேயோ போகிறா, ஸ்கைஃபால் கூட கூடவே திருறா. இது எங்கிட்ட ஓடி போகிறாங்க. ஹீ உசுரெடுக்க வந்திருக்கா. இவளை வச்சு என்னத்தை தான் செய்ய நீங்களே சொல்லுங்கள். கொஞ்சம் விட்டா கண்ணை கட்டிடுறா பையன் உள்ள. தின்றி உனக்கு ஒன்று தின்றி தின்றி. ரெட்டை நீங்கள் தின்னுங்க. நான் மோந்து பார்க்குறேன். மோந்து பார்க்கக்கூடாது, அடிச்சு கடிக்கணும். கடிச்சு கடிச்சு கடி கடி கடிச்சு கடிச்சு போடு. இந்த கீழே ஓட்டா வரும். இந்தா நீ கொஞ்சம் தின்னு கடி. மோந்து பார்க்குறாளே அவள் வேணா, அவள் எச்சிலாம் தொடக்கூடாதுன்ற. விட்டா விடு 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 விடு. அவ வந்தா நீ தின்னு, இந்த குறைய தின்னு, நீ தான் பிச்சு போட்டா தின்னு. அப்படி எங்கிட்ட ஒருத்தி வர ஒரு அத்தே உனக்கு வந்து மாடி ஓடி போயிட்டா. இங்கே வர இந்த வர வர நண்டு எங்கெங்கே சுற்றிட்டு அவார்டு வருவா. அதனால தான் நான் கத்தலை எப்படி வருவேன்ட்டு. ஓப்பனா எனக்கா எங்கிட்டோ போகிற எல்லா மரத்தையும் பார்த்துட்டு எல்லா மரத்தையும் ஹாய் சொல்லிட்டு வணக்கம் சொல்லிட்டு சலா முடிச்சுட்டு வர்ற நீ ஏன் நெத்தெல்லாம் திட்டு எப்படி ஆளுவ நண்டு? இது என்ன பிறவினே கண்டு ஏன் உசுரெடுக்கவே வந்துருக்க? நல்லா தான் அப்பாடு கூடு. இது ஒன்று மட்டும் கூட்டத்தில் சிக்க மாட்டான். நாய்கிட்ட சிக்க போறது எனக்கு ஒன்றா இங்கே ஏகப்பட்ட நாய் வெறி பிடிச்சி தெரியுதே பார்த்துக்க. நடுத்த நண்டு இந்தா இங்கே வர்றி கண்டுக்கிறான் பரபர் மதிக்கவே மாட்டான். நம்மள ஒரு பையன் கூட மதிக்க மாட்டேறான் பார்த்தியா? ரெட்டச்சிலி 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 வேணாம் தே சேர்த்துக்க. இதுவும் உன் தோஸ்து தான் சேர்த்துக்க. ஏன் சேர்த்துக்கிற மாட்டேன்? நல்லா கிணத்து மேலே ஏறுறது இப்படி ஏறுற பயம் இல்லாமல் ரெண்டு நாளும் இந்த கிணத்துல ஏறி பழகிருக்க. பெரிய கிணறு டேய் நீச்சல் அடித்து பழகிக்க. நீ என்ன என்னையும் பாருங்கடா, நானும் பிள்ளை தண்டன்றியா? நீ யார் உமிச்சு மகன் வச்சுறாங்க. வாரு கண்ணில் ஒரு உண்ணி எடுத்தீங்க, அதுலேருந்து இவன் கண்ணு செவந்த வச்சுங்க. இன்னும் சரியாகாமலே இருக்குது. ஒரு உண்ணி இருந்துச்சு, அதை பிச்சு விட்டுலேருந்து கண்ணு அப்படியே செவந்த வச்சுங்க. பயவுலேருந்து அப்படியே கண்ணு வலிக்குது போல அவனுக்கு. எப்படினாலும் காட்டில் மேயும் போது உண்ணி ஏறுது. அது ஒன்றும் பண்ண முடியல. மருந்து போட்டாலும் வந்துடுது, காட்டில் மேயமே வந்துடுது. தலை நெத்து எது எடுத்தியா? நெத்து வரலையா? வந்த கேமராக்கு மொத்தம் கொடுத்தா இருக்க. அப்படியா அப்படியா வாங்க போவோம். அவங்க எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. நண்டு எங்கிட்ட கத்துறா. குட்டியாம்மா நண்டை பாத்தியா? குட்டியம்மாவும் நண்டு ஒன்று ரெண்டு பேர் தலையை கவுந்துக்கிட்டா செம்பரி அடையானக்கா வருவாளுங்க. என்கிட்ட கத்திக்கு வர்றா. நண்டு கத்துறாங்க, நண்டு கத்துறா, உள்ளே கத்துறா தூரத்தில்.
கேட்குதா உங்களுக்கு? வர்ற வர்றா அதெல்லாம் சேட்டை இல்லையா? வர்ற ஆடு எங்கே போகுதுன்னு பார்க்க மாட்டேற, தனியாக போகிறா. சின்ன பிள்ளை நல்லா தான் இருந்தாங்க. இப்போ தாங்க கொஞ்ச நாள்லேருந்து குட்டி போடுறதுலேருந்து கிட்டேயே வரமாட்டேன்றா. சீன் வளர்ச்சி திரிசா வேணுமா? இந்த காஞ்சனத்து இந்த விழுது நான் மொத்தமாக அங்கேயே இருந்துச்சு. இந்த விழுதுரா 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 மொத்தம் விழுந்துரா. இந்த ஆளுக்கு ஒன்று, இந்த இந்த உனக்கு ஒன்று. ரிக்கி பாண்டி வர வந்துட்டேன் அவங்க. ஏழை ஒன்று குறா ஏழை அடா பாவி பாய உள்ள திரிசா உனக்கெல்லாம் மாட்டே போட்டேன் திரிசா. இந்த இருக்கு திரிசா, அங்கே ஒன்று இருக்குறி. இந்த நீ தின்னு எடுத்து ஓடி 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 சங்கத்தக்கலை சங்கத்தக்கலை. இந்த வரா வர நண்டு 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 வண்டு ஃப்ரெண்டு ட்ரெண்டு. நண்டுக்கு ஒரு pop song rap song ready பண்ணுனேன். நண்டு வண்டு ட்ரெண்டு நம்மளோட ஃப்ரெண்டு, பிடிச்சா நண்டு பிடிக்கலாட்டி நம்ம தான் ட்ரெண்டு. நண்டு நண்டு வா நண்டு, எங்கிட்ட உள்ளே போயிட்டியா? நண்டுக்கு சீக்கிரம் ஒரு பாட்டு ரெடி பண்ணுண்ணா. கூடவே வாண்டா வரமாட்டேன்றது. இப்போ எங்கே போய் ஏன்ற. ஓய் நண்டே இங்கே பாரு, ஒரு மனுஷன் கூப்பிட்றேன் மரியாதை இருக்க மாட்டேற. இந்தா நண்டே இந்தா பாரு, இருடா சொரிஞ்சுக்கிட்டா சொரிஞ்சுட்டு போடுறா. ஏ நண்டே ஏ நண்டே உனக்கு பாட்டு ரெடி பண்ணிக்க நண்டே. பாப் சாங் ரேப் சாங் மதிக்காமலே போகிறா அவரு. வாங்க நம்ம இவங்க ஓடி போயிட்டாங்க, போய் இவங்களை போய் பார்ப்போம். நேற்று பன்னி இருந்த இடத்துக்கு தான் போகிறாங்க. அந்த இடத்துல அந்த முள்ளுக்குள்ள சூப்பர் புல்லு இருந்துச்சுக்கா. நானும் விட்டுவிட்டேன். நான் காஞ்சி கருவாடாக இருக்கும் பார்க்குறேன். அந்த பக்கம் சரியான புல் இருக்குது. அதனால் அந்த பக்கம் போய் ஒரு மடக்கு மடக்கி விட்டோம்னா வெயில் இறங்குள்ளி. நேற்று இடியமன் மழை பெய்யுண்டாப்புல வெயில் அடிக்குது, இன்றைக்கி வெயில் அடிக்குது, மண்டையை பொழக்குது. பங்குனி வரக்குள்ளேயும் மாசி மாத்திலேயும் மண்டையை பொழந்துருச்சுங்க. நேற்று எங்கன்னா ஒரு பண்ணி பார்த்தோம்ல, அது நம்ம கெடா வச்சுருக்கோம்ல நாடு, அந்த கெடா கூட பெரிய பெரிய கெடா, நல்லா பெரிய சைஸுங்க. என் நெஞ்சுக்கு மேலே இருக்குங்க. அவ்வளோ பெரிய பண்ணிங்க. அதுவும் கெடா பண்ணி தாங்க. சரியான ஓட்டம் ஓடிச்சு. இனிமேல் என்ன பண்ணுறோமா, நம்ம பன்னியும் சேர்த்து வளர்க்குறோங்க. பன்னி, ஆடு, மாடு, கோழி, பாம்பு எல்லாத்தையும் வளர்க்குறோம். பேய் பிசாசு எல்லாத்தையும் வளர்க்குறோம். ஒருங்கிணைந்த பண்ண ஆக போகிறோம் எல்லாத்தையும். எவ்வளோ பெருசாக இருந்தது. சரி, கிட்டத்தட்ட நல்ல வேலை குட்டிக்கு போட்டுக்க. அது அங்கிட்டு ஓடி போச்சு, நம்ம அங்கிட்டு போயிட்டோம். அதுவே கொஞ்சம் சாயந்தரம் நேரம் தனியாக சிக்கணும்னு சிக்க கைமா வாங்கி விட்டுரும். நல்லா பெருசுங்க. எவ்வளோ பெருசு கிட்டத்தட்ட இந்த மஞ்சள் இது வரைக்கும் வருங்க. அந்த இந்த மஞ்சள் இது வரைக்கும் தான் வருங்க. ஆனால் பாதி மானு கணக்காக இருக்குங்க. குண்டாக இருந்துச்சு. எவ்வளோ பெருசு ஆத்தாடி ஆத்தா. உள்ளே போங்க உள்ளே போங்க. நல்லா இருந்தா இந்த மாதிரி உட்கார வழியாக இருக்குங்க. இதை கொஞ்சம் தலை தலையாக கடிச்சாலே போதும், பத்து பசேன்னு இருக்குங்க. நான் கூட கறி போச்சு நினச்சேன். ஆனால் உள்ளே ஆள் போக முடியாது, ரொம்ப முள் வளர்ந்துருச்சு. நீங்கள் உள்ளே போயிட்டு அப்படி வரட்டும், நம்ம அப்படி சுற்றி வருவோம். இன்னும் பாதி ஆட்டம் எல்லாத்தையும் உள்ளே அப்படியே பற்றி விட்ருவோம். எங்கே போனேன் தென்னாவட்டில் உள்ளே போயிட்டா ஓடு ஓடியே வா, விட்டு போகிறவர் நீ. நம்ம ரொம்ப மோசம் போல, செம்பரி ஆடோட மோசமாக தான் இருக்க. தலையை கவுந்ததே தெரியுது. ஓடு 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 உள்ளே ஓடு. போயிட்டாங்க இவரு கூடவே போ. எங்கிட்டோ கத்திரியா நம்ம ரிக்கி பாண்டி. ஏன்னா பார்த்து எல்லாம் இந்த முள் வெட்டனால அடைச்சி போட்டாச்சு. நம்மளாம் ஆடு சுற்றி வர முடியாது, இப்படி சுற்றி தான் வரணும். வர தான் கத்திரியான் அவன். பூச்சி வரி குதிரைலாம் கத்துது. இந்த தாயாடெல்லாம் எங்கிட்டு போச்சுன்னு தெரியல. ஸ்கைபால் தெனாவட்டலாம் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும். அந்த முள்ளுக்குள்ளே புல் இருக்குன்னு விட்டேன். ஆனால் பாதை இல்லைங்க. என்னோட உள்ள முள்ளுக்குள்ளே மாட்டினோம், எங்கிட்டு தப்பிச்சு ஓட முடியாது. அப்படி ஒரு இடமா போச்சு அந்த இடம். நான் ஊமிச்சி நெத்தி போட்டு மட்டும்தான் இருக்கீங்க. பாதியாலாம் காணமே, எல்லாம் இங்கிட்டு வந்துட்டாங்களா? பலூன் இருக்கா, மீதியெல்லாம் உள்ளே இருக்கு போல.
வா வா வா. ரெண்டு பிரிவாக பிரிஞ்சுட்டாங்க. ஸ்கைஃபால் ஒரு பிரிவு, தென்னாவட்டு ஒரு பக்கம் பிரிஞ்சு கிசி தனித்தனியாக போயிட்டாங்க. எல்லாம் இந்த பா இந்த பாதை மட்டும் அடைக்காமல் இருந்தால் ஓடியாந்துருக்கலாம். முள் வெட்டி போட்டனால பாதை அடைச்சி போச்சு. சுற்றி பாருண்ணா, அதாவது கண்டுபிடிச்சி வரவங்களுக்கு கஷ்டம் தாங்க. நல்லா முள் போக முடியாதுங்க ஆள் அப்படி இருக்குங்க மோசங்க. பாருங்க, இதில் கேப்பே கிடையாது. ஆடு மட்டும்தான் போகுது, பெரிய ஆடே போக மாட்டேன்றது. ரொம்ப மலைக்குது, ஏன்னா ரொம்ப முள் கிழிக்கும், அதான் பிரச்சனை. வா வா வா. நகத்துறாங்க, வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க. இவங்க வந்துட்டாங்க. கரெக்டாக சின்ன வளர்ச்சி கூட்டுக்கு வந்துட்டா. நீ இவங்க என்ன அங்கிட்டு இருக்காங்க இதில் ஓமச்சி இங்கிட்டு இருந்தா. ஓம்ச்சே இந்தா வந்துட்டா ஒரு ஓமச்சி. ஓம்ச்சே இங்கே வந்துட்டேன். ஸ்கை பால் அங்கே பலூனை வந்தா வந்துட்டாளா? ஒடியா ஒடியா வாங்க. நம்ம கபாலி மாதிரி மூலி குட்டி எதுவுமே வரலைங்க. போன சந்தையில் பார்த்தேன், ஆனால் எல்லாம் பொட்டை குட்டியாக இருந்துச்சு. இந்த சந்தையில் ஒரு மூலி பொட்டை கூட கிடா கூட எதுவுமே இல்லை. சந்தையில் கிடைக்கவே மாட்டேங்குது வர வர மூலி குட்டி. ஏன்னா வெளியவே மாற்றிடுறாங்களா, கை மாற்றிடுறாங்களா. சந்தைக்கு சிலது வரும், சிலது வரும். ஆனால் முக்கால்வாசி பொட்டை தான் வரும் நினைக்கிறேன். கிடா வர்றது கஷ்டம்தான். அதான் நானும் பார்த்தேன், எதுவும் மூலி குட்டி எதுவும் வருதான்னு பார்த்தேன். பொட்டை குட்டி எதுவுமே இல்லை. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. விக்க பாண்டியே அவனை எப்படி விளையாடுறது தெரியுமா? ரெண்டு பேரும் முதல்ல அப்படியே அப்படியே முட்டி இவனை பயன்படுத்திக்கிட்டே இருந்தான் கபாலி. அவள் கடைசியில் விக்க பாண்டி சேர்த்துக்கிட்டே அவனை. ரெண்டு பேரும் முட்டுறது, ரெண்டு பேரும் நல்லா விளாட்றாங்க. சந்தையில் என்ன பிரச்சனைனா, ஒரு குட்டி இப்போ போன சந்தையில் போய் பார்த்துங்க, செம்புலி குட்டி தண்ணி நல்லா போட்டிட்டாங்க. போட்டி ரொம்ப மூச்சு அடைச்சி போச்சு, திக்கிட்டு முடியல. கரெக்டாக அந்த வாசல்லே, தெற்கு வாசல்லே செத்து போச்சு. அப்படி தூக்கி போட்டுட்டாங்க. நான் பார்த்தேன், இப்படி ஆகலாம் ஒரு ஏழு மணி போல இருக்கிறேன். நல்லா பெரிய செம்பரி குட்டிங்க, ஒரு பொட்டை குட்டி தான் செத்தே போச்சு. திகிடு மூடாக இருந்தால் நம்ம கடாய்க்கே தண்ணி போட்டுருந்தாங்க. தண்ணி ரொம்ப மோசம் போட்டுருந்தாங்க. வந்தோடனே வீட்டில் எம்புட்டு நிறையா அப்படியே கோமியம் மேய்ஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சமாக நடக்க நடக்க சரியாக போச்சு. ஒரு ஒரு குட்டி சின்ன குட்டிலாம் போட்டுனா போட்டாங்க. நம்ம நல்ல வேளை நம்ம டைனோசர் வந்து தண்ணி புகட்டவே இல்லை. காரணம் அது வந்து வீட்டில் தனியாக ஒரு விவசாயி வந்து வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க. அந்த கயிறை பார்த்தாலே கண்டுபிடிச்சேன். கையில் பிடிக்கயிறு வச்சுருந்தாங்க, அதை வச்சே கண்டுபிடிச்சேன். மஞ்சள் அந்த சாதாரண கொச்சை கயிறுனா கண்டுபிடிச்சிடலாம், அதில் வச்சு கண்டுபிடிச்சேன். அப்புறம் தனியாக அனுப்பிட்டிருந்தாங்க, சொந்தமாக தனியாக வச்சு வளர்த்துருந்தாங்க. அதாவது கை வளர்ப்பு இல்லாமல் மேய்ச்சல் தான், நம்மளை மாதிரி மேய்ச்சல் இருப்பாங்க. அவங்களே வியாபாரிட்டை கொண்டு கொடுக்காம நேராக சந்தை பக்கத்துலனால சந்தைக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அது தூத்துக்குடி ஆடுனால பக்கமாக போச்சு அவங்களை கொண்டு வரதுக்கு பைக்கிலே வச்சு கொண்டு போட்டாங்க நம்ம டைனோசரை. சென்னையாடு ஆனாலும் இருந்தாலும் தண்ணி போடலைங்க. அதனால தான் நமக்கு பரவாயில்ல. தான் கூட சில பேர்லாம் என்ன வந்தாங்க, இது செனை இருக்காது வேஸ்ட்டுன்னு நினச்சாங்க. கடைசியில் பார்த்தா நமக்கு ரெண்டு குட்டி போட்டு பரவாயில்ல, நல்லா குட்டியை வளர்த்து போச்சு டைனோசரு. ஆனால் சந்தையில் முக்கால்வாசி செனை கிடைக்காது, தண்ணியை தான் போயிட்டு இருப்பாங்க. குட்டி நிறையா இறந்தவங்க கண்ணால் பார்த்து ரெண்டு குட்டி செத்து போச்சுங்க. மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்குங்க. நம்ம தண்ணிக்கு ஊர்னி போடுறத எங்கேயே விட்டுறலாம், கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். என்ன கத்துற சின்னவளே, பின்னாடி இருக்கேன்டி, உனக்கு பின்னாடி இருக்கேன்டி, இந்த இருக்கும் பாரு சின்ன குதிரை எங்கிட்ட ரெண்டு ஏன்றா தண்ணி தவிக்குதா, தாக எடுக்குதா? ஆ சரி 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 வாங்க போ. இந்த மோட்ரு ஓடிக்கிருக்கு, தண்ணியாக குடிக்க விட்டு போவோம். பாதி பேர் அங்கே நிற்கிறாங்க. வரட்டும், எல்லாம் வரட்டும். வா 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 வா, ஓடியா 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 ஓடியா, தண்ணி நல்லா ஓடிக்கிருக்க, ஓடியா வா, ஓடியா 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 ஓடியா, இந்தா இந்தா வா வா வா, இந்தா இந்தா, ஓடி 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 ஓடி. ஒரு தண்ணி ஹை ஸ்பீடு, எவ்வளோ ஸ்பீடில் அடிச்சுக்கிட்டு. ஓடியா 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 ஓடி ஓடி, வா வா ஓடி ரெட்டை சிலை, ஓடி ஓடியா வா ரெட்டை சிலை, ஓடியா ஓடியா தண்ணியாக குடி போ, போய் குளிக்கிறா குளி, ஓடு ஓடு ஓடு, வா வா ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா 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 ஓடியா குடி ரெட்டை சிலை. என்ன பயமா இருக்கா? ஓடியா வா வா வா, ஓடி ஓடி ஓடி. நல்லா குளு குளுன்னு இருக்குங்க தண்ணி, அப்படியே நல்லா ஜில்லுன்னு இருக்கு. அடிக்கிற வெயிலுக்கு எவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு. குடி குடி வா வா, ஓடியா ஓடியா, வாங்கடா வாங்கடா வாங்கடா, அங்கே வாடா, தண்ணியை குடிங்கடா, வாங்கடா வாடா வாடா, இங்கிட்டு வா, இந்தா ஓடியா ஓடியா, எங்கிட்ட தண்ணி இருக்கு ஒரு, இங்கிட்டு வா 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 வா. தண்ணியை குடிச்சிங்களே குளு குளுண்டு நல்லா அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்ச நேரம் மேய்ங்க. வர கொடி இருக்குது உங்களுக்கு, தண்ணி இருக்குது, பச்சை புல் இருக்குது, கொடி இருக்குது, எல்லாம் இருக்குது. அதனால் மேயாமல் வரு தெனாவிட்டு நல்லா நில்லு. உண்ணாவிரத போராட்டமா நல்லா கடைசி ஆல் the best, நல்லா நில்லு. வரு நம்மட்டு புல்லு கிடக்கு மேய் வினாடுறாங்க. வாழ்க்கையில் ரெண்டாவது வாரம் முத முதலாக எ எக்கு போட்டா பயவில் பலூனு, அதுலேயும் கீழே விழுந்துட்டான், ஐம்பது கீழே விழுந்துட்டான். அவன் வெயிட்டுக்கு தூக்க முடியல. ஆனால் எக்கு போடுவான் அப்பப்போ. ஆனால் ஸ்பெஷலிஸ்ட்டு நம்ம எங்கே இருக்கா? நம்ம கருவாச்சி இந்த இருக்கா. ஐயே நல்லா ஏறுவா, கண்ணு போய் ஏறுவா, கண்ணு போய் இந்த இருக்கா, எல்லாம் ஏறுவா. இந்தா இந்தா உனக்கு நெத்து கிடக்கு, நெத்து சீம நெத்து தும்பியா, நாட்டுக்கொள்ள தும்ப சீம நெத்து கருக்கு முடி கருக்கு கடி எப்படி இருக்குது? இந்த பக்கம் இப்போ தான் நெத்து எப்படி இருக்குது. இந்த அங்கிட்டு ஒன்று இருக்கோர், இந்த குளம் ஒன்று, நெத்து ஒன்று, இந்த நல்லா திம்பத்தா இங்கே பாரு ரெண்டுமே இருக்குது. அப்படி தின்னு, அதான் பிள்ளை கழுது ரெண்டுமே நல்லா தின்னணும் தின்னு. இப்படியா அவங்க தண்ணி குடிச்சாச்சு, ரெஸ்ட் எடுத்தாச்சு. நெத்து தி திங்கிறவன் திண்டுக்க நல்லா நெத்து இருந்துச்சா ஒன்று ஒன்றும் தட்டி விட்டா தான் இருக்கும். என்ன பெரிய விலை இதுவும் இதில் அவ்வளோ குறைஞ்சிச்சுங்க. இந்த மரத்துலேயே அப்படிதாங்க குறைஞ்சிச்சு. நம்ம உள்ளே போய் பார்த்தா தெரியும். என்ன கிளம்பிட்ட, வாடா வாடா போடா வாங்கடா வாடா. ஏய் காத்தடிக்குதுடா காத்தடிக்குதுடா, விழு விழு விழுந்துருக்க, தின்றுடா தின்னுங்கடா தின்னுங்கடா, காத்தடிக்க ரெட்டச்சிலே இங்கே வாரி கிறுக்கி தின்றி கிறுக்கி தின்றா, அப்படி தின்னுவியா? காத்தடிக்க காத்தடிக்க கருக்கு முறு கருக்கு முறு தின்னுங்க. இங்கிட்ட ஒன்று கிடக்குது, தா நீ ஒன்று தின்னு தின்னு, அப்படி தின்னு அப்படி தின்னு. காத்தடி காத்தடிக்கும் போது ரெடியாக இரு. ஓடியா ஓடியா ஓடியா, விழுது விழுது விழுதுங்க, நிறையா விழுதுங்க இந்த மரத்தில். ஏ ரெட்டை சொல்லி உள்ளே வா, ரெட்டை சொல்லி வாரு திண்டுக்கிட்டாங்க இரு. பாரு கருக்கு முறுக்கு இருக்குன்னு வீணாப்பா முந்திக்கிறாங்க. என்ன உங்களுக்கு கிடைக்கல? கீழே பாரு. ஏ ஆத்து பெரியவில்லை எங்க நீ வா குட்டியாம்மா தின்னு குட்டியாம்மா. ஏ ஆத்த எல்லாம் மோந்து பார்க்க நல்லா நத்தா திருறாங்கப்பா, நல்லா தின்னத்தான் கிடைக்க போகுது. ரெட்டை யாரா யாரும் வாங்க மாட்றாங்களா? இந்தா ஏன் யாரா வாங்குடா. ஆ இவன் தான்ப்பா கரெக்டு, எல்லாத்தையும் தின்றியா. மூணாவது மரம் பெரிய மரம். இந்த மரத்தில் நெற்று நிறையா கொஞ்சம் கொஞ்சம் விழுந்திருக்கு காற்றடிச்சு. சிலது இந்த அங்கிட்டு கொஞ்சம் விழுந்துருச்சு. நீங்கள் மேலே பாருங்க, கேமரா பாருங்க, கீழே நின்று பாரு. நம்ம பயவில் புது பயவில் இப்போ தின்னுது. ரெட்டாய் ரெட்டை சொல்லியா பாரு, ரெட்டை மண்டையாலையும் பாரு நல்லா தின்றி. இந்தா பழுனே உனக்கு கிடைக்கலையா? வாரு இந்த கெடா குட்டி விட மாட்டேங்குது. பழு நீர் உனக்கு எடுத்தாரேன். நீலா அடுத்தடுத்து மரத்து போமா. இந்தா இந்தா நீ தின்னு, அது கேட்டுருவாங்க. சீக்கிரம் நீ ஆத்தி கீழே ஓட்டப்போ. இந்தா கீழே ஓடாத நான் தான் சொன்னேன்ல. இந்தா தின்றுவாங்க, கேட்டுருவாங்க, சீக்கிரம் தின்னு. அவ்வளோதான், ஆத்தி கீழே ஓட்டுருச்சு. அது புழு இருக்கான்னு தெரியல, நீங்களா தின்னுங்க. இது நாலாவது மரம். ஆனால் இதில் ஒன்றும் இல்லைங்க, ஏன்னா இதில் அவ்வளோ நெத்தையெல்லாம் போச்சு. அடுத்து அஞ்சாவது மரம் ஆறாவது மரம் அப்படி போய்கிட்டே இருக்குங்க. அது போனால் போய் நூறு மரம் போகணும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இன்னும் ஒரு ஒரு பத்து மரம், பத்தா என்ன சின்ன ஒரு இருபது மரம் அப்படியே போனால் போய்கிட்டே இருக்கலாம். இப்படி போய் அப்படி சுற்றுவாங்க. போயிட்டு ஒரு சுற்று வரட்டும். என்னை விட்டால் அவங்களே உள்ளே போயிட்டு வருவாங்க. நான் அப்படியே இங்கே நின்றுக்கிடுவேன். எங்களை சுற்றி இங்கே தான் வருவாங்க. அதான் கரெக்டு. இந்த புறா வரு உள்ள ஒருத்தி புறாலாம் அவங்களுக்கு தெரியுறதா? சும்போட்டு கட்டுறேன். இந்த கிளம்பிட்டதா கரெக்டாக அங்கே தான் போகிறான். தெனாவட்டு உன் பிள்ளை கத்துது ரெண்டும். கூப்பிட்டாரே என்ன உள்ளே மாட்டிக்கிச்சு. விட்டு அவார்டு கூட்டிட்டு வந்துடு நீ வாட்டுக்கு. தானா வந்துடும் நினச்சிட்டியோ அவன் பிள்ளை. தெனாவட்டு குடியா இந்த வந்துருச்சு. நம்ம கருவச்சி கூட்டு வந்துருச்சு. திரிசாவை விரட்டிக்கிருக்கு நம்ம கடை. எனக்கு தெரிஞ்சு நம்ம கண்ணு மை தான் கொஞ்சம் பருவமாக இருக்கு. காலையில் முழிக்குட்டி விரட்டிக்கு இருந்துச்சு கபாலி பையன் உள்ள. எனக்கு தெரிஞ்சு அதான் பருவமாக இருக்கும். திரிசா கூட என்ன பருவம் இல்லை, ஏன்னா நிற்க மாட்டேங்குது. பருவம் வந்துருச்சா இல்லை இனிமேல் நினச்சி இந்த அமாவாசைக்கு வரும் நினைக்கிறேன். ஆனால் கண்ணு மை தாங்க எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் கண்ணு மை வந்து முழிக்குட்டிக்கு விழுந்தா கண்டிப்பாக முழிக்குட்டி போடுவா. அது பாப்பா எது முன்னாடி பருவம் இருக்குதுன்னு. ஏன்னா நம்ம டைனோசர் விழுகணுங்க, அதான் முக்கியம். டைனோசர் நேற்று காலையில் விரட்டிக்கு இருந்துச்சு. ஆனால் என்ன பருவம் இல்லைன்னு நினைக்கிறேன் டைனோசருக்கு. இந்தா இது பருவம் இல்லை, இன்னும் ஒரு பத்து நாள் இருக்கும். எனக்கு சொல்ல முடியாது, நாளைக்கு கூட விழுந்தால் விழுகலாம். வாரு பெரியவுல முடிச்சு ஏழை ஏறி இருக்கா. பெரிய காலை வைக்கிறது முக்கியம்டி, பார்த்துக்க நல்லா நின்றுக்க. ஆனால் நல்லா கொடி இருக்குங்க. கொடி ஆடு கொடி திண்டு கொண்டு இருக்கிறதை எல்லாம் நல்லா பார்த்துக்கோ. எங்கே நம்ம கருவாச்சி இன்ன வரைக்கும் கருவாச்சி புகுந்துருவான்டா. எங்கே கருவாச்சி இந்த போயிட்டா. அவன் நல்லா ஏறுவாங்க. குடியாடு மாதிரி எக்கு போடுவா. இவளும் கண்ணு மையன் தப்புவா. இவன் தப்புவேன் ஓரளவு. இவளுக்கு தப்ப தெரியாது, நண்டுக்கு தப்ப தெரியும், இவளுக்கு ஏற தெரியாது. நண்டுன்னா விட்டு விட்டு நேருவா. இன்ன வரைக்கும் கருவாச்சி இருந்தா அதை மட்டும் தின்ட்டு கீழே இறங்கிட்டான். இந்த வரையான் பாருங்க ஒருத்தன் வட்டக்கமிட்டு ராமசாமி குண்டு மாமே ரெக்கி பாண்டி கடங்காரன் போடா போய் தின்றா, நீயும் போய் தின்றா, பந்தியை விட்டுறாரா. பார்க்குறேன் எங்கிட்டா ஏறுறதுண்டு. படிக்கட்டெலாம் கட்டுவாங்க, கட்டலாம் முடியாதா ஏறுறா. நிட்டான் பாரு, வேணாண்டா சாமின்ட்டான். பார்த்து பார்த்து கீழே விழுந்துடாது பார்த்து. சின்னவளை குதிக்க போகிறான். அத்தே எங்கிறது குதிச்சலாம் வாங்குறான். குதிக்கிறது பெருசு இல்லடி, கையில் காலை கரெக்டாக உண்டே இங்கே வா, அவ்வளோதான். ஆ அப்படியா வாங்க போங்க, ஏதோ திண்டீங்க. அவர் நம்பிருச்சுடி. பரவாயில்ல, இப்படி இருக்க முடியாது. கொடி எங்கே இருக்கா சின்ன முடி கொடியாடு குட்கேல். உனக்கு பத்துக்கு பத்து மார்க் கொடுத்துருப்பான், உனக்கு பத்துக்கு பத்து மார்க் கொடுத்துருப்போம். நீ சின்னவா சின்னவா கிட்டே வர மாட்டாளே. திரிசாவை விரட்டிக்கிருக்கு நம்ம கடை. எனக்கு தெரிஞ்சு நம்ம கண்ணு மை தான் கொஞ்சம் பருவமாக இருக்கு. காலையில் முழிக்குட்டி விரட்டிக்கு இருந்துச்சு கபாலி பையன் உள்ள. எனக்கு தெரிஞ்சு அதான் பருவமாக இருக்கும். திரிசா கூட என்ன பருவம் இல்லை, ஏன்னா நிற்க மாட்டேங்குது. பருவம் வந்துருச்சா இல்லை இனிமேல் நினச்சி இந்த அமாவாசைக்கு வரும் நினைக்கிறேன். ஆனால் கண்ணு மை தாங்க எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் கண்ணு மை வந்து முழிக்குட்டிக்கு விழுந்தா கண்டிப்பாக முழிக்குட்டி போடுவா. அது பாப்பா எது முன்னாடி பருவம் இருக்குதுன்னு. ஏன்னா நம்ம டைனோசர் விழுகணுங்க, அதான் முக்கியம். டைனோசர் நேற்று காலையில் விரட்டிக்கு இருந்துச்சு. ஆனால் என்ன பருவம் இல்லைன்னு நினைக்கிறேன் டைனோசருக்கு. இந்தா இது பருவம் இல்லை, இன்னும் ஒரு பத்து நாள் இருக்கும். எனக்கு சொல்ல முடியாது, நாளைக்கு கூட விழுந்தால் விழுகலாம். நம்ம புது கடை அது போக ரெக்கிப்பாட்டி எல்லாரும் செந்திட்டியை கடிச்சாங்க. வாய் அரிக்கும் போல். அதெல்லாம் சீம்பக்கருவை பிடிச்சி பிடிச்சி கடிக்கிறாங்க பூவை. அது ப செந்திட்டி கடிச்சா அந்த பல்லுகள்லாம் அரிக்குங்க. அதனால் கிட்ட முடியாது. அந்த விட நம்ம கையெல்லாம் கடிப்பாங்க சிலத்தில். அதுக்கிட்ட பிடிச்சி தான் பாட்டை வாங்க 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 வாங்குறாங்க. பிடிச்சி கடிச்சிட்டு இருக்காங்க. நம்மளும் வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
நேற்று இன்றைக்கி நல்லா மேய்ச்சலுங்க. நல்லா பொறுமையாக ரெண்டு மேய்ஞ்சாங்க. இன்னைக்கு தாங்க ரொம்ப நல்லா அழகாக பொறுமையாக மேய்ஞ்சாங்க. எப்பயும் தெரு தெருவா ஓடுவாங்க. இன்னைக்கு என்னமோ நம்ம ஸ்கைஃபால் ஓடலை. இந்த வர இந்த நிற்கிறாளா இன்னும் மேய்ஞ்சிருக்கா. காரணம் பய உள்ள இன்னைக்கு வெயில், அதனால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பு ரெஸ்ட்டு போட விட்டேன். இந்த மதியம் ஒரு மணி ஒரு மணி நேரம் நல்லா ரெஸ்ட்டு போட்டால் பரவாயில்லைங்க. நல்லா மே நல்லா மேய்கிறாங்க. ரெஸ்ட் இல்லாமல் இருந்துச்சு போச்சு, அவ்வளோதான், கஷ்டம்தான். அதனால் ஒரு மணி நேரம் ஏதாவது முள்ளுக்குள்ளே போட்டு அடைய வைக்கணுங்க. வீட்டுக்கு பற்றி போடுறதுக்கு அளவுக்கு வீட்டில் கொஞ்சம் இடம் வசதி இல்லை. அதனால் சீட்டு வேறையா ஹீட்டு வேறு. அதனால் நான் பேசாமல் மரத்துலேயே முழுக்குள்ளே போட்டுக்கிருக்கேன். பாப்பா என்னைக்காவது வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்தால் போவோம், அதுவும் நல்லது. ஏன்னா கொஞ்சமாவது வீட்டு தண்ணி குடித்தா மதியம் நல்லாயிருக்கும். சரி, யாராவது புதுசாக வரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி சின்னதாக ஒரு லைக்கை போட்டுருங்க. ஒரு திருசா எக்கு போடுற மாதிரி திருசா எக்கு போட்டால் எவ்வளோ தூரம், நம்ம கடை எக்கு போட்டால் அவ்வளோ தூரம் போகும், ஒரு படி மேலே போகும் விறுவிறுண்டு. புதுசாக வரங்க லைக்காக போட்டிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். இதே மாதிரி புது வீடியோ பெரிய வீடியோ சந்திக்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய் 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 பாய்.